Sindhu Bhairavi new promo. சிந்து கிட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்டு சைன் போட சொல்லுவாங்க. சிந்து வந்து சைன் போடுறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்டுருவாங்க. அப்புறமா தெரியாத பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து விளக்குல பட்டு அந்த பேப்பரே எரிஞ்சு போயிடுது. அப்போ சிந்து இருந்துட்டு ஐயோ சாரி ஐஷோன்றாங்க. வேற ஒரு பேப்பர் இருந்தால் எடுத்துட்டு வாங்க, இது நெருப்புல பட்டு இது மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. மக இதை பார்த்துட்டு செம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, இவகிட்ட ஒழுங்கா ஒன்று கொடுத்தா உருப்படியே பண்ண மாட்டேங்கிறாளே, இப்படி பண்ணி வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல வேற அப்படின்ட்டு ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க மகா. அதுக்கப்புறம் ஐஷு இருந்துட்டு இன்னொரு பேப்பரில் இதுவும் இல்லை, என்ன சிந்து இப்படி பண்ணியிருக்க, ஒரு சாதாரண பேப்பருக்கு ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற அப்படின்ற மாதிரி சிந்து சொல்றாங்க. சரி வேற பேப்பர் இருக்கான்னு போய் பார்க்கறேன்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன இது திடீர்னு ஏன் இப்ப நெருப்புல படிச்சு, ஒருவேளை அதுல ஏதாச்சும் எழுதிருப்பாங்களோ, நம்மளுக்கு படிக்க தெரியாததுனால நம்மளை ஏமாத்த பார்த்தாங்களோ அப்படின்ட்டு சொல்லிட்டு சிந்து நினைக்கிறாங்க. என்னவா இருக்கும்னு பயங்கர கன்ஃபியூஷன் இருப்பாங்க. ஐஷு இருந்துட்டு அம்மா நாம என்னென்னமோ பிளான் பண்ணோம், ஆனா கடைசியில் அப்படியே ஆயிடுச்சு. ஏண்டி நீயும் உஷாரா இருக்க மாட்ட, அது எது கூட பார்க்கல. இல்லம்மா சரி சாமி கும்பிடணும்னு சொன்னாலே அதுதான் நானும் சாமி கும்பிட்டோம். ஆமா பெரிய சாமி பொல்லாத சாமியை கும்பிட்டு பாரு, ஏதாச்சும் சொல்லிட போறேன்டின்றாங்க. இப்படி பண்ணி வச்சிருக்கேன் சாமி கும்பிடுறேன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம பிளானவே சொதப்பிட்டியே அப்படின்ட்டு மக ஸ்னேகா கிட்ட ரொம்ப கோவமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐஷு நான் என்னம்மா பண்ணிட்டோன்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா பண்ணதை பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு மாதிரி கேட்டுட்டு மகா தான் பொண்ணை பயங்கரமா திட்டுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பாப்போம்.